தயவு பாகம் நூற்றி இருபத்தி ஏழு. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு. சாகாவரமும் தனித்த பேரறிவும், சாகாவரமும் தனித்த பேரறிவும் மகாதலில் சிவ வல்லப சக்தியும், சாகாவரமும் தனித்த பேரறிவும் மகாதலில் சிவ வல்லப சக்தியும். உரைவிளக்கம். அந்த அருளமுதால் தான் அருளமுதால் தான் பெற்றுள்ளவை யாவை என்பதை ஈண்டு குறிக்கின்றார். முதலாவது தான் பெற்றுள்ளது சாகாவரம். இது எல்லாம் வல்ல அருளமுதால் பெறப்பட்ட சாகாவரம். இதனால் வருவது என்றென்றும் விளங்கும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு ஆகும். இதனால் வருவது என்றென்றும் விளங்கும் பேரின்ப சித்தி பெருவாழ்வு ஆகும். பிற வகையால் பிறரிடத்தில் இந்த சாகவரம் பெற்றிருந்தால் அங்கு அருள் விளக்கம் இல்லாததால் வாழ்வு சுத்த அன்பு அறிவு இன்ப நிறைவுடையதாக எக்காலும் விளங்க முடியாது. வாழ்வில் தொல்லையும் சலிப்பும் துன்பமும் பொறுக்க முடியாது போய் அந்த வாழ்வில் வாழ்வின் பேரில் வெறுப்பே அதிகரித்தும் அவத்தையுற்று அழிந்து ஒழியவே நேரும். அழிவு வேண்டினும் கிடைக்காவிடில் எவ்வளவு வருந்தி தவம் கிடந்து இறக்கவும் இறந்த பின் பிறவாமல் இருக்கவும் வரம் பெற்றாக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி யாதும் கேடும் மாற்றமும் உண்டாகா வண்ணம் இந்த அருளமுதால் பெறப்படும் இரவாவரம் இறைமய இயற்கை இன்ப வாழ்வில் என்றென்றும் விளங்க வைப்பதாம். ஆகவே இந்த அமுதால் பெற்றது சாகாவரம் மட்டுமல்ல, தனித்த பேரறிவும் பெற்றுவிட்டாராம்.
இந்த தனித்த பேரறிவு யாதெனில் கல்லாதே உணர்கின்ற எல்லாம் அறிந்து கொள்ளும் நிறை அறிவு நிலையாகும். இந்த அறிவால் எவ்வுலகத்து எவ்வவர்க்கும் தேவையான உண்மை நெறியை சுத்த சன்மார்க்கமாக அறிவித்து அடைவித்து ஆனந்தமுறச் செய்ய முடியும். இது குறித்தே எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பியிடல் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இந்த வேண்டுகையை நிறைவேற்றி வைத்ததும் நமது அருள் அமுதமே ஆகும். மேலும் யாது அருளியதாம் இந்த அருளமுதம்? அது வல்லப சக்தியையும் கொடுத்துள்ளதாம். அந்த வல்லப சக்தி சிவவல்லப சக்தியாகும். சிவம் என்பதே எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியே ஆகும். ஆதலின் இந்த சிவ வல்லப சக்தி என்பது எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி சக்தியே என்பது குறிப்பு. இந்த சக்தியை அந்த அருள் அமுதமே இவர்க்கு பேர் அன்போடு வழங்கி உள்ளதாம். மாகாதல் என்பது இங்கு பேரன்பு என்றே பொருளாகும். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது. செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமோ, செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமோ, மயக்கர தரும் திரள் வன்மையதாகி. செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பமோ, மயக்கர தரும் திரள் வன்மையதாகி. உரைவிளக்கம். மேற்குறித்த சிவவல்லப இறை சக்தியை கொடுத்து விட்டதும் இவர் அதனை பெற்று கொண்டதும் உண்மையோ கற்பனையோ என்ற ஐயப்பாடு உண்டாகாது தெளிவுபடுத்தும் வகையில் மேற்கொண்டு விளக்கம் தருகின்றார். அந்த அருளமுத சக்தியை பெற்று கொண்டதற்கு சான்றாக செயற்கு அரும் அனந்த சித்தியும் அதனால் வரும் சுத்த இன்பமும் பெற்றிருந்ததோடு பிறர்க்கும் தெளிவுபடுத்தி மயக்கரச் செய்து ஏற்பித்து இன்புறச் செய்யும் ஆற்றலும் வழங்கிவிட்டிருந்ததாம். இதுவே அந்த அருள் அமுதின் வன்மையாக வல இயல் என்னும் வள்ளல் தன்மையாக அறியப்படுவது. எனவே இவர் அந்த அருள் அமுதால் அருள் ஒளி உடம்பும் அனந்த சித்தி வல்லபமும் அகில உயிர்களையும் பக்குவப்படுத்தி இன்ப நிலைக்கு ஏற்றிவிடும் ஆற்றலும் பெற்றுவிட்டார் என்று அறியலாகும். இதனால் திரு அருட்பிரகாச வள்ளல் என்ற பெயருக்கும் உரியராகிவிட்டார் என அறிகின்றோம். இப்படி உயர் சக்தி சித்திகளை பெற்று சுத்த சன்மார்க்கத்தை பரப்ப வந்த இவரை சிறிதும் புரிந்து கொள்ளாது பலர் சூழ்ந்திருந்தும் அற்புத சித்தி சில கண்டு வியந்து அவரது புறத்தோற்றத்தை புறத்தோற்றத்தை கண்டும் பெரும் புலமையும் அறிவாற்றலும் அருள்மொழி வாக்கும் அருட்பாடல் நயமும் உணர்ந்து உணர்ந்து போற்றிக் கொண்டிருந்தனரே தவிர அவர் வழங்கின சுத்த சன்மார்க்கத்தை ஏற்று பெரும் பயன் கொள்ளாது போயினர் அன்னாள். அவரும் அந்த சூழ்நிலை கண்டு இரக்கமும் பரிதாபமும் பட்டு தன் புறக்கடையை கட்டிவிட்டு ஒவ்வொருவரின் அகக்கடைக்கு சென்று சிறிது சிறிதாக பக்குவப்படுத்தும் அருட்சித்தி செயலை புரிந்து கொண்டு உள்ளார். பக்குவமுற்ற உலகில் அவர் வெளியாகி தலைமை தாங்கி சுத்த சன்மார்க்க செங்கோலை உலகமெங்கும் செலுத்துவார் என்பது உண்மை. அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி இரண்டு. பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியோ. பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும். உரை விளக்கம். ஆன்மாவாம் ஓங்கார கலசத்தில் நிரம்பியிருக்கும் அருளமுதம் இவர்க்கு எவ்வகை சித்தியும் வாழ்வும் தந்துள்ளது என்பதை முன்னடிகளில் கண்டோம். மேலும் அந்த அருளமுதம் அருளாலே பொங்கி வழிந்து வெளிப்படும் போது ஏற்படும் ஒரு சில விசேட அனுபவங்களை குறிக்கின்றார். முன்னம் இந்த ஓங்கார கலசத்து அமுதம் யோக ஞானியர் உளத்தே அவர்களின் தவயோக வெம்மையால் பொங்கி வழிந்ததைத்தான் மறை ஆகமங்களாக உருவாக்கி வழங்கியுள்ளனர். அந்த வேதாகமங்களின் முடிவையெல்லாம் இன்று கடந்து மேல் சென்று உண்மையை கண்டு உயர் இன்ப சித்தி பெறச் செய்கின்றதாம் இந்த அருளமுதம்.
வேதங்கள் வேதங்கள் கடவுள் உண்மை பற்றி வெளியிட வந்தும் அவ்வுண்மையை உள்ளபடி உணர்த்தி வாழச் செய்யாமல் புறத்தே உழலவும் அகத்தே ஒளிந்து ஒழிந்து போகவும் தான் செய்வனவாம். வடவவர் வேதங்களுக்கு மாறான தென்னர் நான்மறைகள் மக்களை அகங்கார போதம் ஒழித்து நான் என்ற அகங்காரத்தை விட்டு அருளால் உட்கூடி மறைந்து போகத்தான் செய்தனவாம். ஆகமங்கள் கடவுளை அடைதற்கு புற நெறிமுறைகள் பலவற்றை வந்தனை வழிபாட்டு கொள்கை கோட்பாட்டு விடயங்களைத்தான் விவரித்துள்ளனவாம். அவை கொண்டு மக்கள் உழைவுற்றனரே அன்றி அமைதியும் ஆனந்தமும் பெற்றிலராம். அவர்கள் உளத்தெழுந்த அறிவமுத எழுச்சி அந்த அளவுக்குத்தான் உதவி அம்மறையாகமங்களை செய்வித்திருந்ததாய் உணர்கின்றோம். இப்பொழுது இப்பொழுது அருளால் பொங்கி எழுந்த மெய்யறிவுக்கு அந்த மறை ஆகமங்களுக்கு அதீதமான பதியின் பேரருள் உண்மையை வெளிப்படுத்துகின்றதாக அறிகின்றோம். அகமிருந்து அருளால் பொங்கி எழுந்த அமுதம் அனக நிறைவு வழங்கியதால் வேதாகமங்களின் முடிபொருளை நன்கு உணர்கின்றோம். நம் பெருமானின் உள்ளத்தில் பொங்கிய அருள் அமுதம் அந்த பழைய வேதாகமங்களின் முடிவையெல்லாம் கடந்து மேலோங்கிய இடத்திலே மெய்ப்பொருள் அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதை காட்டிக் கொடுக்கின்றதாம். இக்கருத்தினைத்தான் அடுத்து வரும் இரு அடிகளில் குறிக்கின்றார். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு. கடந்தெனதறிவாம் கணமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே. கடந்தெனதறிவாம் கணமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே. உரை விளக்கம். அருளமுதம் அருளறிவு நிலையில்தான் காட்சியளிக்கின்றதாயிருக்கின்றது. வேதாகமம் விளைந்த நிலம் அருள் அறிவு தளம் அல்ல. வேதாகமம் விளைந்த நிலம் அருளறிவு தளம் அல்ல, மருளறிவு நிலையே ஆகும். ஆகையால் அந்நிலை கடந்துதான் மேல் வர வேண்டியுள்ளதாம். வேதாகம முடிநிலைக்கு அப்பால் சுத்த அறிவு அருட்சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டுள்ளதாம். அந்த அருட்பிரகாசமே திருச்சபையாக கொண்டு அதன் நடுவிலே திருநடம் புரிகின்றதாம் அந்த மெஞ்ஞானமயமான அருள் அமுதப் பொருள். இப்பொழுது கனல் மேல் சபை எது? அதிலே திருநடம் புரிந்து கொண்டுள்ள நடே நடன சபேசர் யார் என்பது ஒருவாறு யூகிக்க முடியும். சுத்த அருள் விளக்க ஞான சபையே உண்மை கோயிலாக அறியப்படும். சுத்த அருள் விளக்க ஞான சபையே உண்மை கோயிலாக அறியப்படும். அந்த ஞான ஆலயத்தில் சுடர்விட்டு இலங்குகின்ற அருள் ஒளியே அருட்பெருஞ்சோதி அமுத நடராசபதியாகும். அந்த ஞானால ஞானாலயத்தில் சுடர்விட்டு இலங்குகின்ற அருள் ஒளியே அருட்பெருஞ்சோதி அமுத அருட்பெருஞ்சோதி அமுத நடராசபதியாகும். இக்காட்சியும் அனுபவமும் பிற ஆலயங்களில் கொஞ்சமும் கண்டுகொள்ள முடியாதாம். ஆலயங்களில் நடராஜ விக்கிரக வடிவத்தைத்தான் காண முடியும். அதன் அற்புத சிற்ப வடிவ அழகிலேயே அகமகிழ்ந்து போகின்றனர் பலர். அதன் அற்புத சிற்ப வடிவ அழகிலேயே அகமகிழ்ந்து போகின்றனர் பலர். மேலான தத்துவ ஞானம் உடையோர் அந்த திருவுருவத்தை கொண்டு இப்பிரபஞ்சத்திற்கே ஆதாரமான கடவுள் உண்மையை கற்பனை செய்து பார்த்து பார்த்து களிப்படைகின்றார்கள். கற்பனை கடந்த நிலையில் கற்பனை கடந்த நிலையில் உள்ளுணர்விலே வெளியாகும் கடவுள் உண்மையை அறிவறிது எனக் கூறி சிதம்பர ரகசியம் என வெற்று வெளியை சுட்டி காட்டுகின்றனர். அருள் விளக்கம் உள்ளபடி அறியப்படும் போதுதான் அருள் விளக்கம் உள்ளபடி அறியப்படும் போதுதான் சமய மதாதீத சமய மதாதீத சுத்த சன்மார்க்க அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள்ள முடியும். ஆகவே அருள் அமுதம் என்பதும் அருட்பெருஞ்சோதி நடனபதி என்பதும் ஒன்றாகவே அகத்தில் கண்டுகொள்ளப்படும். குறுகிய பொருள் கண்டு குறுகிய பொருள் கண்டு புற வடிவத்தில் பற்று கொண்டு கோயில் வழிபாட்டில் எவ்வளவுதான் தீவிரமாக பாடுபட்டாலும் உண்மை விளங்காது, உண்மை விளங்காது. திருவருளால் தான் இந்த அருள் அமுதமே அந்த கடவுள் வடிவாயிருக்கின்றது என்பதை புதிதாய் அறிந்து கொள்ளுகின்றோம் இன்று சுத்த சன்மார்க்க நெறியிலே. தயவு. அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு.
சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே. சத்திய அமுதே தனித்திரு அமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே. உரை விளக்கம். என்றும் உள்ள அருளமுதம் சச்சிதானந்தமயமானதாம். அதுவே சச்சிதானந்தமானது என்றும் கண்டுகொண்டுள்ளோம். இது மற்ற சடப்பொருளாகிய எதற்கும் மிக மிக மேம்பட்டது என்று சொல்லவும் வேண்டுமோ? மேலும் இதனை தனி திரு அமுதம் என்கின்றார். ஒப்பற்ற பெருமைமிக்க திருவின் உண்மையை கொண்டிலங்கும் அமுதமாம். மேலும் இது தனித்திரு, தனித்திருக்கின்ற, தனித்திருக்கச் செய்கின்ற, எங்கெங்கும் தானே இருந்து கொண்டு பலவாகிய பொருள்நிலை கொண்டு விளங்கும் கடவுள் அமுதமாகும். இது நித்திய அமுதம் என்றும் குறிக்கப்படுகின்றது. நித்தம் என்றால் எப்போதும் என்றும் என பொருளாக்கிக் கொள்வதை விட நித்தியத்தை வழங்கி என்றும் ஒருபடித்தாய் விளங்கச் செய்யும் அமுதம் என்று கொள்ளலாம். முன்னடியில் சத்தியம் என்பதும் என்றும் என கொள்ளுவதை விட உண்மையாக இருந்து வாய்மையாகவும் மெய்மையாகவும் வெளிப்பட்டு விளங்குவது எனவும் பொருளாகும். இதற்கு மேல் நிறை சிவ அமுதே என்கின்றார். சிவம் என்பது எங்கும் ஒளிமயமாய் நித்திய மங்கள ஜோதிமயமாய் சமய மதாதீதத்தில் அருட்பெரும் ஜோதியாய் விளங்குவதாம். சிவம் என்பது எங்கும் ஒளிமயமாய் நித்திய மங்கள ஜோதிமயமாய் சமய மதாதீதத்தில் அருட்பெரும் ஜோதியாய் விளங்குவதாம். இந்த சிவஜோதியாம் இறை ஒளி அகண்ட வெளி முற்றிலும் என்றும் நிரம்பியே இருப்பதும் என்றும் சிறிதும் குறைதலோ கூடுதலோ என்று ஒருபடித்தாய் இருக்கின்றதுமாம். இறை ஒளியையே இங்கு சிவமாக கொல்லப்படுகின்றது. பத்தொன்பது அடிகளில் இயல் உண்மை விளக்கத்தை எல்லாம் குறித்துவிட்டு இருபதாம் அடியில் தான் மெய்ஞான ஆரமுதே என்று விழித்துள்ளார். எனவே இந்த பத்தொன்பது தொடரடிகளும் மிக நீண்ட அடைமொழி தொடராக அமுதுக்கு முன் வந்துள்ளதாய் அறிகின்றோம். அதற்கு மேல் இந்த அமுதத்திற்கு தனிச்சிறப்பு அடைமொழி ஒவ்வொன்று கூடி வருவதை காண்கின்றோம். முதலில் மெய்ஞான ஆரமுது என வந்தது. அடுத்து ஈண்டு இரண்டாவதாக சத்திய அமுது என்றும், மூன்றாவதாக தனி திரு அமுது என்றும், நான்காவதாக நித்திய அமுது என்றும், ஐந்தாவதாக நிறை சிவ அமுது என்றும் கூறி தொடர்கின்றார். அடுத்ததாக அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. சச்சிதானந்த தனி முதல் அமுதே, சச்சிதானந்த தனி முதல் அமுதே, மெய்ச்சிதாகாச விளைவருளமுதே, சச்சிதானந்த தனி முதல் அமுதே, மெய்ச்சிதாகாச விளைவருளமுதே. உரை விளக்கம். இங்கு அந்த அமுதம் ஆறாவதாக சச்சிதானந்த தனிமுதல் அமுதம் எனப்படுகின்றது. அந்த அமுதம் அந்த அமுதம் சச்சிதானந்தம் என்பதை எடுத்து சிறப்பித்து குறித்துள்ளார். தனிமுதல் என்ற குறிப்பால் மிக உயர்வுடைய சிறப்புத்தன்மையும் யாவற்றுக்கும் ஆதார முதலாய் ஆதியாயிருக்கும் இயல்பையும் நன்கு தெளிவுபடுத்தியுள்ளார். இங்கு ஏழாவது மெய் சிதாகாச விளைவு அருளமுதே என்கின்றார். இதில் சிதாகாசம் நம் சத்திய ஞான நிலையை உணர்த்த வந்துள்ளதாகும். இதில் சிதாகாசம் நம் சத்திய ஞான நிலையை உணர்த்த வந்துள்ளதாகும். மெய் என்பதுவே சத்தியமாக மொழியப்படுவது. சித்து சித்து என்னும் சொல் ஞானத்தை குறிப்பது. புற வான்வெளியில் நிறைந்துள்ளது பூதாகாசம் எனப்படுவது. புற வான்வெளியில் நிறைந்துள்ளது பூத ஆகாசம் எனப்படுவது. அகத்தே ஆறு ஆதாரம் கடந்த ஏழாவதாகிய நிராதாரத்தை விளங்கு ஆகாச நிலையே சிதாகாசம், ஞானாகாசம், பரமாகாசம், தகராகாசம் என்றெல்லாம் மொழியப்படும். சித்து பிளஸ் அம்பரம் சிதம்பரம் என்பதும் இதுவே ஆகும். ஞானாகாசமாகிய சிதம்பரத்திலே திருநடனம் புரிந்து கொண்டுள்ள கடவுள் சித் சொரூபியாக சிற்சொரூபியாக ஞானாகாச வடிவினராகத்தான் விளங்கி கொண்டுள்ளார். இந்த பதிவுண்மையை அகம் ஒன்றிய ஞானத்தால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னேயே பக்குவ மனிதன் கண்டுவிட்டிருந்தான். அவன் கண்டிருந்தது அறிவு கொண்டுதான். அறிவினால் கண்ட கடவுள் நிலையை அனுபவத்தால் ஏற்று வாழற்கு அன்பு நிறை அருள் வேண்டியிருந்தது. அந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக விளைய இத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் தேவைப்பட்டது போலும் அது இப்போதுதான் பூரண வளர்ச்சியடைந்து அறிவு அருள் ஞானமாக அறிவு அருள் ஞானமாக விளைவு கொண்டுள்ளதால் அந்த கடவுள் அருள் அம்பலத்து அரசராக கண்டுகொள்ளப்பட்டுள்ளது. ஆதி சிதம்பர நிலையை பூர்வ ஞான சிதம்பரம் என்றும் இப்பொழுது அருட்பெருஞ்சோதியோடு தோன்றியுள்ள நிலையை உத்தர ஞான சிதம்பரம் என்றும் கொல்லப்படுகின்றதாம். இதுதான் ஈண்டு மெய் சிதாகாச விளைவு இதுதான் ஈண்டு மெய் சிதாகாச விளைவு என குறிக்கப்பட்டது. இதுவே அருள் அமுதம் என்பதுமா. மேலும் இந்த அமுதை குறிக்க அடுத்த பதிவில் காண்போம். தயவு வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.